அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன பதிவில் வந்து பாடம் 4 பயிற்சி 2 1 2 நம்ம ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 3. இது எப்படி படிக்கணும் அப்படின்றத பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதில் வந்து அதே மாதிரி தான் நம்ம எப்படி வந்து போன பாடத்தில் வந்து ஜீமு, காஃபு, ஹா, ஸோ இதெல்லாம் எப்படி டிஃப்ரெண்ட் ஆகும், ஒரு லெட்டரோட சேரும்போது எப்படி டிஃப்ரெண்ட் ஆகும்னு பார்த்தோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த லெட்டர் பார்த்தீங்கன்னா ஐன் வந்து ஒரு லெட்டரோட ஜாயிண்ட் ஆகும்போது, அதாவது கடைசி ஒரு வார்த்தையுடைய கடைசி லெட்டராக ஐன் வந்துச்சு அப்படின்னா அது எப்படி மாறுதல் அடையுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறோம். பாருங்கள், இது வந்து ரா ஃபத்தஹா ர அப்படின்னு படிக்கணும், ஜீம் ஃபத்தஹா ஜ, ஐன் ஃபத்தஹா அ, ர ஜ அ அப்படின்னு படிப்போம். ஸோ இங்கேயும் அதே வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஐன் அப்படின்றது செப்பரேட்டாக வரும்போது இப்படி வரும், ஜாயிண்ட் ஆகி வரும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம ஜீம் வந்து எப்படி டிஃப்ரெண்ட் ஆகும்னு காமிச்சிட்டோம். ஸோ ஐன் அப்படின்றது இந்த மாதிரி ஷேப்பில் தான் வரும்.